அண்ணா, தயவு செய்து கொஞ்சம் சும்மா இருங்க.
நான் எடுக்கிறேன், நீ போப்பா. பிரதர், அவங்க உள்ள போறாரு. இப்படி வந்துரு, இப்படி வந்துரு. அண்ணா, நீங்க போங்கண்ணா.
நீ வராதப்பா.
அண்ணா பிரதர் ஜி, மாவட்ட உள்ள போ.
எதிர கேமராமேன் என்ன எங்கன்னா சைடில் வா. சைடில் வந்தா பரவாயில்ல, கேமரா முன்னாடி வந்து மாலை போடுறோம்.
அண்ணா தானண்ணா மேடம்.
இருங்க, அது மூடிட்டு இருங்க.
உதயா வந்து நிக்க சொல்லுங்க.
எல்லாம் தள்ளுங்க, அந்த தலையை காசு மலை ஒன்று எடுத்துடலாம்.
நீங்க அப்படி கொஞ்சம் வாங்கலாம்.
கேமரா கரெக்டா நில்லுங்க. கேமரா கரெக்டா ஃப்ரேம் வந்தா நான் என்ன பேசுறேன்? நீங்க தான் எல்லாரும் எடுத்து கொடுங்க.
லைவா?
பிரவீனே, போட்டோ எடுக்க சொல்லு.
நான் பார்த்துக்கிறேன்.
என் போட்டோ போனை குடுறா அவர்கிட்ட.
நான் வச்சுருக்கேண்ணா, எந்தில எடுக்கிறேன். அண்ணா கொஞ்சம் இப்படி வாப்பா, நான் எடுக்கிறேன். அண்ணா போதும் போதும். அண்ணா நீங்க போடுங்கண்ணா.